இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரி காந்தி வீதியில் சாலையோரங்களில் ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டிருந்த கடைகளை நகராட்சி நிர்வாகம் சார்பில் அதிரடியாக அகற்றப்பட்டது. புதுவை காந்தி வீதியில் சாலையோரங்களில் ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டுள்ள கடை உரிமையாளர்களிடம் கடந்த இருபதாம் தேதி புதுச்சேரி நகராட்சி ஆணையர் தலைமையிலான குழுவினர் உடனடியாக ஆக்கிரமிப்புகளை அகற்றும்படி எச்சரிக்கை செய்தனர். சாலையை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டுள்ள பழக்கடை, இளநீர், ஃபாஸ்ட் ஃபுட் கடைகளுக்கு எச்சரிக்கை விடுத்து சென்ற அவர்கள் மீண்டும் பார்வையிட வருவதாகவும் அதற்குள் ஆக்கிரமிப்புகளை அகற்றாவிட்டால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரித்து சென்றனர். இதனையடுத்து நகராட்சி ஆணையர் மீண்டும் காந்தி வீதியில் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டுள்ளதா என்று ஆய்வுக்கு சென்ற நிலையில் சாலையோரங்களில் இருந்த ஒரு சில கடை உரிமையாளர்கள் மட்டுமே ஆக்கிரமிப்புகளை அகற்றியிருந்தனர். நகராட்சி ஆணையரின் உத்தரவை மீறி ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் இருந்த கடைகளை நகராட்சி நிர்வாகம் சார்பில் அதிரடியாக அகற்றப்பட்டது. மேலும் கடை உரிமையாளர்களுக்கும் எச்சரிக்கை விடப்பட்டது. இதுகுறித்து நகராட்சி ஆணையர் கூறும்போது, புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளிலும் உள்ள சாலையோர ஆக்கிரமிப்பு கடைகளை கடை உரிமையாளர்கள் அவர்களே அப்புறப்படுத்த வேண்டும் என்றும், அப்படி தவறும் பட்சத்தில் நகராட்சி நிர்வாகம் சார்பில் அதிரடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார்.
உள்ள ஆக்கிரமிப்புகள் வந்து எடுக்கணும், குப்பைகள்லாம் முறையாக இது பண்ணணும்னு சொல்லி எல்லா கடைகளுக்கும் மற்ற வணிக நிறுவனங்களுக்கெல்லாம் சொல்லியிருந்தோம். ரெண்டு நாள் டைம் கொடுத்துருந்தோம், நோட்டீஸ்லாம் கொடுத்துருந்தோம். இன்னைக்கு புதன்கிழமை அதே மாதிரி ரெண்டு நாள் அந்த கெடு முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி வந்துருந்தோம். சில இடங்கள்ல நிறைய இடங்கள்ல எடுத்துட்டாங்க. அவங்களே அவங்களே வந்து நம்ம கொடுத்த நோட்டீஸ்க்கு நம்ம கொடுத்த அந்த இதெல்லாம் கேட்டுட்டு அவங்களே எடுத்துட்டாங்க. ஒரு சில கடைகளில் வந்து எடுக்காமல் இருந்தது. ஸோ அந்த மாதிரி இருந்தக்கூடிய ஆக்கிரமிப்புகள் எல்லாத்தையும் எடுத்துருக்கிறோம். அப்புறம் சில இடங்கள்ல வந்து சண்டே மார்க்கெட்டில் வியாபாரம் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க, அவங்களும் அதே இடத்துலயே வச்சிருக்கிறாங்க. இதையும் நம்ம வந்து நாளிதழ்கள் எல்லாம் சொல்லிட்டு சண்டே மார்க்கெட் வியாபாரம் பண்ணீங்கன்னா காலையில வரணும், நைட்டு போயிடணும், வேற எதுவும் பொருட்கள்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதையும் எடுக்கிறதுக்கு ரெண்டு நாள் அவகாசம் கொடுத்துருந்தோம். சில பேர் எடுத்துட்டு போயிட்டாங்க, சில பேர் வச்சிருக்கிறாங்க. ஸோ அதையும் வந்து இன்னைக்கு எடுத்து எடுத்துட்டு இருக்கிறோம் இப்போ எல்லாத்தையும். இன்னைக்கு வந்து காந்தி வீதி முழுக்க அதித்தி ஹோட்டல்ல இருந்து நம்ம பொசி ஸ்ட்ரீட் வரைக்கும், மெடிக்கல் சென்டர் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா ஆக்கிரமிப்புகளும் போலீஸ் டிபார்ட்மெண்ட் உதவியோட எஸ்பி ஈஸ்ட்டு, ஜெய்சங்கர் இன்ஸ்பெக்டர், அப்புறம் மற்ற காவலர்கள், நகராட்சியை பொறுத்த வரைக்கும் நகராட்சி commissioner, executive engineer, municipal health officer, assistant engineer, revenue officer, ரெண்டு ரெவன்யூ ஆஃபீஸர்ஸ், அப்புறம் எல்லா டீம்லாம் சேர்ந்து இந்த வேலைகள் செய்துட்டு இருக்கிறோம்.
செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.